காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
கிறிஸ்துவுக்குள் அன்புக்குரியவர்களே, அன்று வனாந்தரத்திலே ஆகாரின் அழுகையின் சத்தத்தை கேட்ட ஆண்டவர் தேவ ஆலயத்திலே இருதயத்தை ஊற்றி ஜெபித்த அன்னாளின் கண்ணீரை கண்ட ஆண்டவர் இன்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 6வது சங்கீதம் 8வது வசனம். கர்த்தர் உன் அழுகையின் சத்தத்தை கேட்டார். எந்தெந்த காரியங்களுக்காக எந்தெந்த சூழலிலே இருந்து ஒவ்வொரு நாளும் உங்களுடைய கண்ணீரை வடித்து கொண்டு ஆண்டவர் சமூகத்திலே காத்திருக்கிறீர்கள் என்பதை கர்த்தர் அறிந்தவராக இருக்கிறார். உங்களுடைய கண்ணீரின் ஜெபங்களுக்கு ஆண்டவர் பதில் தருகின்றவராகவும் இருக்கின்றார். அவர் உங்கள் அழுகையின் சத்தத்தை கேட்கின்ற ஆண்டவராக மாத்திரமல்ல, அந்த அழுகையின் பற்கடிப்பிலிருந்து உங்களை மாற்றி உங்களுக்கு வேண்டிய மன நிறைவான மகிழ்ச்சியை தந்து உங்களை வழிநடத்துவார் என்பதிலே சந்தேகமில்லை. அவர் உங்கள் அழுகையின் சத்தத்தை கேட்டிருக்கிறார். அந்த அழுகையின் சத்தத்தை, அழுகையின் கண்ணீரை மாற்றி அமைத்து மனமகிழ்ச்சியை தந்து உங்களை தம்முடைய கிருபையினாலே நிரப்புவாராக. May God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.